எல்லாமல்ல இறைவன் நம்மை ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்கின்ற உயிர்களாக இருக்கின்ற நாம் இறைவனை நாளும் வழுத்த வேண்டும். அதற்கு மூன்று உவமைகளை சொல்லுகிறார். மூன்று நிலைமையில் நிலையில்லாதவற்றை கொண்டு நிலைத்த பொருளை தேட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார் குமரகுருபரர். இளமை நிலையில்லாதது, யாக்கை நிலையில்லாதது, செல்வம் நிலையில்லாதது. நிலையில்லாத பொருளை கொண்டு நிலைத்த பொருளை தேட வேண்டும் என்பதனால் மூன்றையுமே நீரிலேயே நிலையில்லாதவற்றை காட்டுகின்றார். இளமை எப்படி என்று கேட்டால், அது நீரில் ஏற்படுகின்ற குமிழி போன்றது. அது ஒரு நொடிக்குள் வெடித்து அது ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். அதே போன்று செல்வம் என்பது கடல் அலை எவ்வளோ வேகமாக வருகிறதோ செல்லுகின்ற போது காலின் கீழ் இருக்கின்ற மணலையும் அரித்து செல்லுகின்றது போன்றது. செல்வம் வரும், உடனடியாக அது நம்மை விட்டு சென்றுவிடும் என்று. அடுத்து யாக்கை நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை படைத்தது இவ்வுலகு. ஆகையினால் இந்த யாக்கையில் எப்படி என்று சொன்னால், காலையில் பார்த்தேன் என்பார், மாலையில் இருக்க மாட்டார். இப்போதான் சந்தித்து வந்தேன் என்பார். அவர் உடனடியாக திடீரென்று மரண வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அது தண்ணீரிலே எழுதுகின்ற எழுத்து நாம் உணர்வு பூர்வமாக தெரியுமே தவிர அந்த எழுத்தை நம்மால் படிக்க முடியாது. அதை போன்று என்று சொல்லுகிறார். ஆகவே நீரிற் குமிழி இளமை நிறை செல்வம், நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள், நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்கால் என்னே வழுத்தாதது எம்பிரான் அன்று என்று நமக்கு நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.